என் அன்பு குழந்தையே, உன்னோடு தனிமையில் ஒரு ஐந்து நிமிடம் இந்த அப்பா எனக்கு பேச வேண்டும். அப்படி நான் உன்னோடு பேசுவதை நீ கேட்டுவிட்டாயானால் ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி நல்ல செய்தி வந்துவிடும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் ஒரு சேர கிடைப்பதற்கான நேரம் கூடி வந்துவிட்டது. என்னவெல்லாமோ இந்த அப்பாவாகிய என்னிடத்தில் கேட்க முயன்று சில நேரங்களில் என் பிள்ளை அதனை சொல்லாமலும் சென்று விடுகின்றாய். நம் அப்பா நம்மை தவறாக நினைத்து விடுவாரோ, நாம் ஒன்று கேட்க அவர் ஒன்று நினைத்து விடுவாரோ என்று சொல்லி என் பிள்ளை மிகவும் மனவேதனைப்பட்டு கொண்டு நின்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் உன் அப்பாவாகிய நான் இன்று உனக்கு பதிலை தர வந்திருக்கின்றேன். தனிமையில் கேட்க சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? இப்பொழுது நீ என் வாக்கினை கேட்கின்றாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கானதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் சிந்தி விட்டாய் என்றால் உன் அருகில் இருப்பவர்களுக்கு தெரிந்துவிடும் அல்லவா? இந்த அப்பாவாகிய நான் சொல்கின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உனக்கானது என்று, நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சார்ந்தது என்று. அப்படியானால் நான் உனக்கு நல்ல தீர்வினை அல்லவா கொண்டு வருவேன் என்று இந்த தீர்வை காணும் பொழுது இதை அவர்களுக்கு மேலும் மேலும் வேதனை தானே கொடுக்கும். இது மேலும் மேலும் அவர்களுக்கு கஷ்டங்களை தானே கொடுக்கும். எந்த வகையிலும் இது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்ல விஷயமாக இருக்காது அல்லவா? ஏனென்றால் உனக்கு நல்லது என்றால் இவர்களுக்கு அது கெட்டது. அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள நீ இப்பொழுதே என் வாக்கினை கேட்டால் போதும். அப்பா நிச்சயமாக உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதை தீர்மானித்து உன் கைகளில் கொடுப்பேன். சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். ஒரு நாளும் இதையெல்லாம் உன்னிடத்தில் கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். என் பிள்ளையே, ரகசியமான வார்த்தைகளை நாம் சொல்கின்ற பொழுது உன் மனதும் அந்த ரகசியங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு விஷயம் உனக்கு இப்பொழுதே தெரிய வேண்டும். என் தங்கமே, இந்த நிமிடம் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்காதது போல இருக்கின்றது. உன்னை ஏமாற்றியவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போன்று தோன்றுகிறது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ மன வருத்தப்படுகின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கப் போகின்றது என்பதனை உணர்த்த போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது நான் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக உனக்கு கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானதாக பெற்று கொள்ளக்கூடிய கால நேரம் உனக்கு வந்து விட்டது. இன்று தான் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டாயா? உன் வாழ்க்கையில் இப்பொழுது எதையெல்லாம் கொடுக்கவில்லை என்று எண்ணி வருந்தி நின்று கொண்டிருக்கிறாயோ அதுவெல்லாம் உன் கைகளுக்கு வந்து சேர நேரம் காலம் கூடி வந்து விட்டது. எப்பொழுது இது உனக்கு கிடைக்குமோ அந்த நேரம் நிச்சயமாக நான் சொன்ன விஷயம் உன் நினைவிற்கு வரும். அப்பா நமக்கு சொன்னாரே, இது நடக்கும் என்று அப்பா வாக்குறுதி கொடுத்தாரே, அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காக வேதனைப்பட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நிச்சயமாக அன்று நீ நினைத்து பார்ப்பாய். நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைவது ஒன்றும் இங்கு சாதாரணமான காரியம் அல்ல. எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா விஷயங்களையும் நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் எதுவென்றாலும் சற்றென்று ஒரு நொடியில் உன் மனது உடைந்து போகின்றது அல்லவா? இதைத்தானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் இதைத்தானே அவர்கள் வாழ்க்கையாக நினைக்கின்றார்கள். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரும் உன்னுடைய கவலையும் அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்களை போக்குகின்றது. ஏனென்றால் உன்னை பார்த்து பொறாமை கொண்டிருக்கின்றவர்கள் அல்லவா? இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நிச்சயமாக உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்க போகின்றேன். என் பிள்ளையே, இத்தனை கஷ்டங்களையும் இவர்களின் முன்னால் அனுபவித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் அத்தனையும் உனக்கு சரி செய்து கொடுக்க போகின்றேன் என்ற வாக்குறுதியையும் இன்று தருகின்றேன். நிச்சயமாக நீ நினைத்ததை விட நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளையும் கண்டு கொள்ள முடியும். இவர்கள் யார், இவர்களின் உண்மையான முகம் என்ன என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு இவர்களை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் தேவையில்லை. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுதல் நினைப்பதை எல்லாம் ஒரு வேலை என்று கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக நான் நல்லதொரு பாடத்தை புகட்டி கொடுப்பேன். இனி ஒரு காலமும் உன் பக்கம் திரும்ப முடியாதபடி அவர்களுக்கான கஷ்டங்களை எல்லாம் நான் அள்ளி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நொடி. இதையெல்லாம் தாங்கி நீ வாழத்தான் வேண்டும் என்றால் அதற்கு நீ தயாராகத்தானே எந்த நொடியிலும் நின்று கொண்டிருப்பாய். இப்பொழுது அப்பா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னிடத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய உதவியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எந்த நேரத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் கண்டு மனது பேதலிக்காமல் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்று நீ உணர வேண்டிய தருணத்தில் நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யாருக்காக இந்த வாழ்க்கை, யாரோடு நம் வாழ்க்கை என்பது உன்னுடைய கவனம் எப்பொழுதும் தெளிவாக இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக நீ அடைய நினைக்கின்ற வாழ்க்கையை தெளிவாக அடைவாய் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவர்களின் எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நுழைந்திருக்கிறது என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். யாரெல்லாம் அவர்களது வாழ்க்கையில் உனக்கு இடம் கொடுத்தார்கள், அவர்களுக்கு அவர்களுக்கான விஷயங்களும் உனக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் எல்லா விஷயங்களையுமே ஏறக்குறைய நீ தெளிவாக தெரிந்து விடுவாய். இந்த நிலைமை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணி வருத்தப்பட்டது எல்லாம் போதும், இதுதான் என் வாழ்க்கை என்று நீ நெஞ்சை நிமிர்த்தி வாழ வேண்டும். என் பிள்ளைக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, நீ அதனை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்று தான் உன் அப்பா நானும் உன்னிடத்திலிருந்து பார்க்கின்றேன். கஷ்டமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் கொடுப்பது உண்மைதான். இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்பது அதைவிட உண்மை அல்லவா? நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக கொடுக்கும். அந்த நேரம் உனக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. துன்பமும் துயரமும் உன்னை விட்டு நீங்க போகின்ற தருணம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. யாராலும் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது என்று நினைத்தார்கள் அல்லவா? ஆனால் நீ இத்தனை கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கின்றாய் என்பதை இந்த வாழ்க்கை செய்த மிக பெரிய சாதனைதான். எல்லா விஷயங்களையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
என்றும் நான் இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நடத்தி கொடுப்பேன் என்பதனை அதன் பிறகு நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.